தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் நேரம் குறைக்கப்பட்டதை அடுத்து சென்னை ஆர்.கே.நகரில் குடிமன்னர்கள் காத்திருந்து மதுபாட்டில்கள் வாங்கி சென்றனர்.
தமிழக முதல்வர் ஜெயலலிதா திங்களன்று பதவியேற்றதுடன் 5 திட்டங்களுக்கான அறிவிப்பில் கையெழுத்திட்டார். இதில் தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் சில்லறை விற்பனை கடைகள் காலை 10 மணிக்கு பதிலாக நண்பகல் 12 மணிக்கு திறக்கப்படும் என்று அறிவித்தார். இந்த அறிவிப்பு செவ்வாய்க்கிழமை முதல் அமல்படுத்தப்படும் என்றும் ஜெயலலிதா கூறியிருந்தார். அதன்படி செவ்வாயன்று டாஸ்மாக் சில்லறை விற்பனை கடைகள் பகல் 12 மணிக்கு திறக்கப்பட்டது. சென்னையில் மது கடைகள் திறக்கப்படுவதற்கு முன்பே கடை வாசலில் பலர் காத்திருந்தனர். மேலும் கடை திறந்தவுடன் அனைவரும் கும்பல் கும்பலாக வந்து மது பாட்டில்களை வாங்கி சென்றதையும் காண முடிந்தது. இதனிடையே முதல்வர் ஜெயலலிதா வெற்றி பெற்ற சென்னை ஆர்.கே. நகர் தொகுதியில் உள்ள குடிமன்னர்கள் பூட்டியிருந்த மதுக்கடை முன்பாக வெகுநேரம் காத்திருந்தனர். பின்னர் பகல் 12 மணிக்கு மதுக்கடை திறந்தவுடன் அனைவரும் முண்டியடித்து மது பாட்டில்களை வாங்கினர். மேலும் மது பாட்டில்களை சிலர் பதுக்கி வைத்து காலை நேரங்களில் கூடுதல் விலைக்கு விற்கும் முயற்சியை தடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.